Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேன் தைரியோட ஸ்கேனரை பற்றி பார்த்துருந்தோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஸ்கேனரில் பாருங்கள், நான் வந்து வால்யூம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வால்யூம் வந்து எப்படி ஆட் பண்ணியிருக்கேன், அதை எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி இந்த வால்யூமோட முக்கியத்துவம் என்ன அப்படின்றத அடிப்படையாக நாம் ஒரு டைம் பார்த்துட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சார்ட்டில் பாருங்கள், ரிலையன்ஸோட இஓடி சார்ட் நான் எடுத்து வச்சுருக்கேன். அது கீழே பாருங்கள், வால்யூம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இதில் ரொம்ப முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துலலாம் உங்களுக்கு வால்யூம் ரொம்ப கம்மியாக இருக்கோ அப்போல்லாம் உங்களுக்கு மூமெண்ட்டும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதாவது சின்ன சின்ன மூமெண்ட்டு தான் இருக்கும். எப்போல்லாம் உங்களுக்கு இந்தமாரி வால்யூம் நல்ல ஒரு ஹையர் வால்யூம் வருதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தமாரி மூமெண்ட் நல்ல ஒரு பெரிய மூமெண்ட்டை நமக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த வால்யூம் வந்து யூஸ் பண்ணுறோம். ஏன்னா என்ன தான் நமக்கு ப்ரீவியஸ் டேஸோட ஹை பிரேக் ஆகுது, ப்ரீவியஸ் டேஸோட லோ பிரேக் ஆகுது, கேப் அப் ஓப்பன் கேப் டவுனில் ஓப்பன் ஆனாலுமே கூட அந்த இன்ட்ராடே ட்ரேடிங்கில் ஹையஸ்ட்டு வால்யூம் நடக்கணும். அந்தமாரி ஹையஸ்ட்டு வால்யூம் நடக்கும்போது தான் அதோட மூவ்மெண்ட் வந்து பிக் மூவ்மெண்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா அது ப்ரீவியஸ் டேஸோட ஹையை கூட பிரேக் ஆகும், ஆனாலும் அது அந்த இடத்துலையே சைடு வேஸில் போயிடும். அதனால் ப்ரீவியஸ் டேஸ் ஹை பிரேக் ஆகுதுன்னா நல்ல புல்லிஷாக போகணும் அப்படின்னா அது கூட நமக்கு வால்யூமும் தேவைப்படும். அதுக்காக தான் நான் வந்து வால்யூம் வந்து இந்த இண்டிகேட்டருக்குள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், இந்த வால்யூமோட பேசிக் என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், we today அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன், வால்யூம் டுடே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதுதான் இன்ட்ராடேவோட வால்யூம், அதாவது இன்னைக்கான வால்யூம். அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் இந்த பாயிண்டில் பாருங்கள், volume one, volume two, volume three, volume four, volume five. மொத்தம் வந்து ப்ரீவியஸ் டேஸ்க்கான அஞ்சு நாளைக்கான வால்யூம் நான் வந்து எடுத்து இதில் கொடுத்துருக்கேன். ஏன்னா நமக்கு ஒர்க்கிங் டேஸில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டேஸ் தான், வீக்லி ஃபைவ் டேஸ் தான் நமக்கு ஒர்க்கிங் டேஸு. அதனால் இந்த அஞ்சு நாள் வால்யூம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. இப்போ இதில் ப்ரீவியஸ் டேஸோட volume one two three four five வரைக்கும் கொடுத்துருக்கேன். அதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த ஃபஸ்ட்டு வால்யூம் தான் நமக்கு இன்ட்ராடே வால்யூம். அப்போ ப்ரீவியஸ் டேஸோட வால்யூம் ஒன், ப்ரீவியஸ் டேஸோட வால்யூம் டூ, ப்ரீவியஸ் டேஸோட வால்யூம் த்ரீ ஃபோர் ஃபைவ், அந்தமாரி வந்து பேக்கில் வந்து ரிவர்சல் நான் வந்து கொடுத்துருக்கேன். இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. இப்போ இந்த ஃபைவ் டேஸ் வால்யூம் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதுக்கும் அடுத்ததாக இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு ஃபைவ் டேஸ் ஆவரேஜ் வால்யூம் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இந்த ஃபைவ் டேஸ் ஆவரேஜ் வால்யூம்னா இந்த வால்யூம் ஒன்னுலேருந்து இந்த வால்யூம் ஃபைவ் வரைக்கும் இதோட ஆவரேஜ் வால்யூமை வந்து கொண்டு வந்திருக்கேன். இந்த ஆவரேஜ் வால்யூமுக்கு மேலே இன்ட்ராடே வால்யூம் எப்போ வந்து கிராஸ் ஆகுதோ அப்போ இது வந்து நமக்கு இந்த க்ரீன் கலர் மார்க் கொடுக்கும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல க்ரீன் கலர் மார்க் கொடுக்குது, அது கீழே பாருங்கள் ஜீரோ ஜீரோ காட்டுது. இந்த ஜீரோ ஜீரோ காட்டுறதெல்லாம் இந்த ஃபைவ் டேஸ் ஆவரேஜ் வால்யூமுக்கு மேலே இன்னும் கிராஸ் ஆகலை அப்படின்றது அதுக்கான அர்த்தம். அதுக்கும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ் ஆவரேஜ் வால்யூம் கொண்டு வந்திருக்கேன். இந்த த்ரீ டேஸ் ஆவரேஜ் வால்யூம்ன்றது இந்த வால்யூம் ஃபஸ்ட்லேருந்து இந்த வால்யூம் த்ரீ வரைக்கும் இந்த த்ரீ டேஸோட ஃபஸ்ட் ஆவரேஜ் வால்யூம் வந்து கொண்டு வந்திருக்கேன். இந்த த்ரீ டேஸோட ஆவரேஜ் வால்யூம் பிரேக் ஆகும்போது உங்களுக்கு க்ரீன் கலரில் கொடுக்கும். மற்ற டைமெல்லாம் இந்த ஜீரோ ஜீரோ காட்டிடும், ஒயிட் கலரில் ஜீரோ ஜீரோ காட்டிடும். அதுக்கும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே வால்யூம் பிரேக் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதாவது டுடே வால்யூம் வந்து ப்ரீவியஸ் டேஸ் வால்யூம் வந்து பிரேக் ஆகணும், அதுதான் இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நமக்கு என்ன வேணும், டுடே வால்யூம் ப்ரீவியஸ் டேஸோட வால்யூம் வந்து பிரேக் ஆகுதா அப்படின்னு பார்க்கணும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்க்கணுன்னா இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள் வால்யூம் ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு. அதே இந்த இடத்துல பாருங்கள் வால்யூம் வந்து பிரேக் ஆகிருக்கு. அப்போ ப்ரீவியஸ் டேஸோட வால்யூமை இந்த இடத்துல பிரேக் ஆகிருக்கு. அதேமாதிரி லாஸ்ட்டு த்ரீ டேஸோட ஆவரேஜ் வால்யூமும் இந்த இடத்துல பிரேக் ஆகிருக்கு. அதேமாதிரி இந்த லாஸ்ட்டு ஃபைவ் டேஸ் வால்யூம், இந்த லாஸ்ட்டு ஃபைவ் டேஸ் வால்யூமும் கூட இந்த இடத்துல வந்து பிரேக் ஆகிருக்கு. அப்படி பிரேக் ஆகும்போது தான் இதோட மூமெண்ட் வந்து நல்லா போயிருக்கு. பாருங்கள், இதோட மூமெண்ட்டு நல்லா போயிருக்கு. அதனால தான் என்ன பண்ணியிருக்கேனாக்க நம்மளோட ஸ்கேனரில் வீக்லி ஃபைவ் ஒர்க்கிங் டேஸ் இருக்கிறதுனால அந்த ஃபைவ் டேஸ்க்கான வால்யூம் கொண்டு வந்துட்டேன். அதுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக பிரிச்சிருக்கேன். ஒன்று ஃபைவ் டேஸ்க்கான ஆவரேஜ் வால்யூம் கொண்டு வந்திருக்கேன், அதை பிரேக் ஆகும்போது நமக்கு சிக்னல் கிடைக்கும். ரெண்டாவது த்ரீ டேஸ்க்கான ஆவரேஜ் வால்யூம் கொண்டு வந்திருக்கேன், அதை பிரேக் ஆகும்போது நமக்கு சிக்னல் கிடைக்கும். மூணாவது ரொம்ப சிம்பிளாக ப்ரீ டேஸ்க்கான வால்யூம் வந்து பிரேக் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. இப்போ இதிலேருந்து நம்ம பார்க்கும்போது ரொம்ப சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு எஸ்கார்ட்ஸ் வந்து நமக்கு சிக்னல் கிடச்சிருக்கு. இதில் பாருங்கள், இந்த இண்டிகேட்டரும் நமக்கு பை கொடுக்குது. அதே நேரத்தில் ஓப்பன் லோ ஒன்றா கிடச்சிருக்கு. அதே நேரத்தில் பாருங்கள், ப்ரீ டேஸ்க்கான வால்யூமும் பிரேக் ஆகிருக்கு, த்ரீ டேஸ்க்கான ஆவரேஜ் வால்யூமும் பிரேக் ஆகிருக்கு. அதேமாதிரி ஃபைவ் டேஸ்க்கான ஆவரேஜ் வால்யூமும் பிரேக் ஆகிருக்கு. இப்போது இந்த ஸ்கேனர் நமக்கு சிக்னல் கிடைக்கிறது கூட சேர்ந்து இந்த வால்யூமும் எந்த அளவுக்கு பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கும்போது அந்த இன்ட்ராடேவில் நல்ல ஒரு மூவ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த ஒன் சைட் ரேலி நம்மளால் பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணோம் இல்லையா, அப்போ இந்த சிக்னலும் கிடைச்சிருக்கு, அதே நேரத்தில் ஹையஸ்ட் வால்யூமும் நமக்கு கிடைக்குது. அப்படிங்கும்போது அந்த ஒரு ஒன் சைட் ரேலிக்காக நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்காக தான் இந்த இண்டிகேட்டர் வந்து யூஸ் பண்ணுது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். நான் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னை contact பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், என்னுடைய whatsapp link இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், என்னோடய whatsapp link இருக்கும். இது மூலியமாகவும் நீங்கள் என்ன contact பண்ணலாம். ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னாக்கா டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த லிங்க் மூலிமா நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். என்னுடைய Telegram channel லிங்க்கும் கொடுத்துருக்கேன், அதிலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஜாயின் பட்டன் மூலிமா நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனால இந்த சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ண முடியும். ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.